பெற்ற தாயைப் போல் என்னை பேணி தாங்கி செல்வராமாயணம் என்னும் Ramakaviyam எழுதுவதற்கு உரிய கவிதைகளையும் எனக்கு தந்து என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் இந்த ராமகாவியத்தை ஆதரித்து தொடர்ந்து இந்த தொடரை பார்த்து வரும் அன்பு கொண்ட அனைத்து நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது பாடல் வரை நாம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பரசுராமனை நோக்கி தயரதன் பேசிய வார்த்தைகளின் சிறப்பு. பாடல் எண் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது. இறைஞ்சுதலாம் சொல்லுடனே இருகும் சொல் பெருக அவன் அறைந்திடலாய் சொன்னவை ஓர் அற்புதமாம் விருந்தாமே. நிறைந்த பெரும் இறையன்போன் நீதி சொன்னான் இருந்தாலும் குறைந்த அன்போன் முகம் கருத்தான் கோப முக நெருஞ்சி என்றே. இதுவே அந்த இருநூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். இறைஞ்சுதலாம் சொல்லுடனே இருகும் சொல் பெருக அவன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தாழ்பணிந்து மிகவும் வேண்டி கேட்கும் வண்ணம் பண்பான முறையிலும் தனது கருத்தில் உறுதி கொண்டு அவ்வுறுதியே நிறைந்து பெருகும் தன்மையும் கொண்ட வகையிலும் பேசி வெளிப்படுத்திய தடையற்ற சொற்களுடன் தயரதன் அந்த பரசுராமனிடம் சொன்ன வார்த்தைகள் யாவும் அறைந்திடலாய் சொன்னவை ஓர் அற்புதமாம் விருந்தாமே. அப்பரசுராமனின் நெஞ்சில் அறையும் தன்மை கொண்ட வார்த்தைகளாக இருந்தன. அவ்வார்த்தைகள் யாவும் அற்புதமான சொல் விருந்தாகவும் அமைந்தன. நிறைந்த பெரும் இறையன்போன் நீதி சொன்னான் இருந்தாலும் தனது உள்ளம் எங்கும் நிறைந்திருக்கும் இறைவனின் அன்பாக வெளிப்படும் உயர்ந்த அன்பினை கொண்டவனாகிய தயரதன் தான் கற்றறிந்த நீதி மொழிகள் யாவையும் பரசுராமனை நோக்கி கேள்விக்கணைகளாய் வெளிப்படுத்தினான். ஆனால் அவன் அவ்வாறாக தனது உயர்ந்த தன்மையுடனும் இறைவனின் அன்பினை போன்ற பேரன்புடனும் நல்ல ஆரோக்கியமான கேள்விகளை கேட்டிருந்தும் கூட குறைந்த அன்போன் முகம் கருத்தான் கோப முக நெருஞ்சி என்று குறைந்த அன்பு என்னும் அன்பற்ற தன்மையை மட்டுமே கொண்டவனாகிய பரசுராமன் அப்போதும் கூட தனது அன்பின் குறைபாடு காரணத்தால் தனது முகத்தில் சினத்தையே வெளிப்படுத்தினான். அதனால் அம்முகம் கருத்து போனது. அந்த கோபத்தினை வெளிப்படச் செய்த அவனது முகமானது கோபத்தை வெளிப்படுத்தும் நெருஞ்சியானது காட்டும் கொடூரமான முட்களை கொண்ட முகத்தினை போலவே சினத்துடன் காட்சியளித்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஐம்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.